வணக்கம், welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்றைய சொல்வீச்சின் நாயகர் ஜேம்ஸ் வாட்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நோபல் பரிசு பெற்ற டிஎன்ஏவினுடைய ஸ்ட்ரக்சரை வெளியிட்ட இன்னொரு அற்புத அறிஞர் இளைஞர். அவர் சொல்கின்றார், அற்புதமான இந்த வாசகத்தை தன்னுடைய சுயசரிதையிலே அவர் எழுதியிருக்கிறார். அந்த சுயசரிதையினுடைய பல பகுதிகளை நான் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறேன். Who told you science is not political, it is politically left என்று மிக சிறப்பாக ஒரு வாக்கியத்தை ஜேம்ஸ் வாட்சன் தன்னுடைய அந்த அழகான புத்தகத்திலே வடிவமைத்து செல்லுகின்றார். தோழர்களே, இன்று நாம் அறிமுகம் செய்ய இருக்கும் புத்தகமும் மீர் பதிப்பகம் வெளியிட்ட புத்தகம்தான் the voice of technology, Soviet cinemato transmission sound என்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை லில்லியா கெனோஸ்கி என்கிற ஒரு அம்மையார் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் எட்நூத்தி பதினேழு பக்கங்கள் கொண்ட பிரம்மாண்ட புத்தகம். சோவியத் சினிமாவின் அறிவியலை இது பேசுகிறது. இன்றைக்கு திரைப்படங்கள் எப்படியெல்லாம் எடுக்கப்படுகின்றன. இன்றைக்கு உங்களை ஒரு இடத்தில் உட்கார்ந்து உங்கள் முகத்தை எடுத்துக்கொண்டால் போதும், ஒரு டூயட்டை வேறு ஒருவரை எடுத்து ஆட வைத்து அவருடைய முகத்தை எடுத்து விட்டு உங்கள் முகத்தை போட்டு விடலாம். அப்படிப்பட்ட தொழில்நுட்பம் எல்லாம் இன்று வந்து விட்டது. இன்றைக்கு பலவிதமான திரைப்படங்கள் பலவிதமான வகைகளில் வந்து கொட்டப்படுகின்றன. கிராஃபிக் படங்கள் எல்லாம் வந்துவிட்டன. இந்த கிராஃபிக் படங்கள் முதலில் ஏற்படுத்தியது சோவியத் யூனியனில்தான் என்கிற அடிப்படையில் இருந்து கலர் படங்களாக எப்போது உலகின் முதல் படம் வந்தது, அது சோவியத் படம். பேசும் படமாக எப்போது முதல் படம் வந்தது, அது சோவியத் படம் என்றெல்லாம் மிக அழகாக ஒரு புத்தகம் அந்த வரலாறை வரிக்கு வரி பேசியிருக்கிறது. அவர்கள் எடுத்திருக்கிற திரைப்படங்களினுடைய அந்த தொகுதிகளையும் அந்த வரிசைகளையும் பெயர்களையும் படிக்கும் போதே நமக்கு ஆச்சரியமா இருக்கிறது. அந்த படங்கள் எல்லாம் சர்வதேச திரைப்பட விழாக்களிலே சோவியத் யூனியன் முழுவதும் மட்டுமல்ல உலக அளவிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான படங்கள் சோவியத் யூனியனில் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் பார்ப்பதற்கான டாக்குமெண்ட்ரி படங்களாக, செய்தியை சொல்லுகின்ற படங்களாக எப்படி எடுக்கப்பட்டன என்பதையும் காட்டியிருக்கிறார்கள். ஒரு ரயில்வே துறை ரயில்வே சம்பந்தமான கிட்டத்தட்ட முப்பது திரைப்படங்களை வெளியிட்டிருக்கிறது. ஒரு விமானத்துறை விமானம் சம்பந்தமான அருமையான படங்களை எடுக்கிறது. ஒரு ஏர்கிராஃப்ட் சம்பந்தமான படங்களை முப்பது படங்களை எடுத்து தன்னுடைய மாணவர்களுக்கு அது கீழ்வரையில் அனுப்புகிறது. இப்படி அவருடைய நாட்டில் ஒவ்வொரு துறையிலும் திரைப்படம் எடுக்கும் தனி அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையுமே, புத்தகம் தயாரிக்கும் ஒரு துறை என்றால் மீர் பதிப்பகம் தனக்கென்று ஒரு பிலிமெட்டோகிராஃபி துறை வைத்திருக்கிறது. அந்த குழு புத்தகம் எப்படி தயாரிக்கப்படுகிறது, எதையெல்லாம் செய்கிறார்கள் என்பது பற்றி அவ்வப்போதே படங்களை தயாரித்து மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகங்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் இந்த புத்தகத்திலே அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கண்டிப்பாக நாம் வாசிக்க வேண்டும். முடிந்தால் நம் நாட்டில் அதை பின்பற்ற வேண்டும். இப்போது நாம் கண்டுபிடிப்புக்கு வருவோம். மின்ஸ்க் டூ என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு கருவி, டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர், வேறு எதுவும் இல்லை. Minsk two desktop computer, solid state computer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகமாகிறது. இனோசொலகோவ் என்கின்ற ஒரு அறிஞர் இதை உருவாக்கி சோவியத் யூனியனில் உள்ள பெரும்பாலான அலுவலகங்களுக்கு அதை அனுப்பி வைக்கிறார். அலுவலகங்கள் தான் முதன் முதலில் சோவியத் யூனியனில் இப்படிப்பட்ட கம்ப்யூட்டர்களை பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றன. இந்த அரிய கண்டுபிடிப்பின் டெஸ்க்டாப் என்கிற கண்டுபிடிப்பினுடைய அடிப்படை சோவியத்திலிருந்து வந்ததுதான் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இன்றைய நம்முடைய விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பிறந்தவர். Soviet designer of hydrofoil ships என்கின்ற கப்பல் துறை அடிப்படை பொறியியல் விஞ்ஞானி. அவருடைய பெயர் ரோசிட்லாவ் அலெக்சாண்ட்ரோவ் என்பது. ரக்கேட்டா என்று அழைக்கப்படுகிற காப்சியன் சி மான்ஸ்டர் என்று அழைக்கப்பட்ட ஏ தொண்ணூறு வகை பெரும் கப்பல்களை உருவாக்கி கொடுத்த மாமனிதர். இந்த ஒரு கப்பலில் அவர்கள் மூவாயிரம் பேரை ஏற்று செல்லும் அளவிற்கான பிரம்மாண்டத்தை உருவாக்கினார்கள். அதன் பிறகு ஆர்மி டேங்குகளை உருவாக்குகின்ற அந்த புரொடக்ஷனுக்காக அவர் இரண்டாம் உலக யுத்தத்தின் பொழுது இடம் மாற்றப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரையில் இராணுவ டாங்கிகளை உருவாக்கி கொடுக்கின்ற அந்த துறையில் பதிமூன்று புதிய வகை டாங்கிகளை அறிமுகம் செய்கிறார். அதன் பிறகு பிளேன் த்ரீ ஃபார்ட்டி என்று பயனற்று போன அந்த இராணுவ படகுகளை எல்லாம் பயணிகள் பயன்படுத்தும் படகுகளாக உருமாற்றி பல இடங்களுக்கான படகு போக்குவரத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கிரவுண்ட் எஃபெக்ட் வெஹிக்கிள் என்று ஒன்றை உருவாக்குகிறார். ஒரு ஹோவர் கிராஃப்ட் வானத்திலே பறந்த பிறகு அது கீழே வருகிறது. ஒரு பிரம்மாண்ட கப்பல். அந்த கப்பலிலே இருந்து ஹெலிகாப்டரை மேலே எடுப்பது சுலபம். ஆனால் அந்த கப்பலில் இருந்து விமானம் புறப்பட வேண்டும் என்றால் அந்த தளம் அமைப்பது என்பது அவ்வளோ எளிதல்ல. அந்த தளத்தை அமைத்து விமானம் தாங்கி கப்பல்கள் என்ற ஒரு புதிய வகையீட்டை அறிமுகம் செய்தவர் மரியாதைக்குரிய ரொசிட்லாவ் அலெக்சாண்ட்ரோ அவர்கள். திரைப்படங்களில் பார்த்திருப்பீர்கள், சாலையில் அது ஒரு கார் போல ஓடும்.
கார் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே அது தண்ணீருக்கு வந்தால் படகாகிவிடும். படகு போய் கொண்டிருக்கும் பொழுதே திடீரென்று வானத்தில் பறக்கும். இந்த அற்புதமான மூன்று வகையாகவும் பயன்படுகின்ற டிரான்ஸ்போர்ட், அதற்குத்தான் வாட்டர் மூவிங் ஏரோப்ளேன் என்று பெயர். Road water moving aeroplane. இந்த ஆர்டபிள்யூஎம்ஏ என்கின்ற இந்த டிரான்ஸ்போர்ட் வழங்கிய பெருமை சோவியத்துகளை சேரும். அதையும் அறிமுகப்படுத்தியவர் ரொசிட்லவ் அலெக்சாண்ட்ரோவ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம் இதே போன்ற ஒரு கருவியை பயன்படுத்தும் விபத்திலே இறந்து போகிறார். இப்போது நாம் இந்திய சோவியத் உறவு பற்றிய ஒரு முக்கிய அத்தியாயத்திற்கு வருகிறோம். The Russian Direct Investment Fund என்கிற ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இந்த முக்கியமான ஒரு தொகையின் மூலம் improving ship building infrastructure in India, விசாகப்பட்டினத்தில் கப்பல் கட்டும் துறையிலே உள்ளே புகுந்து பல நவீன கருவிகளை உள்ளே புகுத்தி அந்த ஒட்டுமொத்த கப்பல் கட்டும் தளத்தையும் சோவியத் தன்னுடைய ஆளுகைக்குள் எடுத்துக்கொண்டு இங்கு இருப்பவர்களுக்கு அழகாக தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்தது. என்சோ குரூப் என்கின்ற ஒரு அமைப்போடு ஒன்று சேர்ந்து நான்கு நான் நியூக்ளியர் கப்பல்கள். இந்த கப்பல்களின் சிறப்பு என்னவென்றால், இவை கடலில் செல்லும் பொழுது ஆர்டிக்கிலோ அண்டார்டிக்கிலோ நீங்கள் உள்ளே நுழைந்து விட்டீர்கள், மிகப்பெரிய ஒரு ஐஸ்பர்க் உங்கள் முன்னால் இருக்கிறது, பனிமலை, அதை உடைக்கக்கூடிய பனி உடைப்பு அமைப்புகள் கொண்ட கப்பல்கள். இந்த கப்பல்கள் நான்கு பிரம்மாண்ட கப்பல்களை உருவாக்கி இந்தியாவுக்கு இந்த ஃபண்டின் மூலம் சோவியத் யூனியன் வழங்கியது என்பது வரலாறு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.